ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒத்த தமிழன் போதும். கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து களம் இறங்கியிருக்காரு. அவருடைய வியூகத்தை வந்து அவர் வந்து நியூசிலாந்து போட்டியில் வந்து வெளிப்படையாகவே வந்து காமிச்சார் அப்படின்னு வந்து சொல்லணும். இதே ஒரு விஷயத்தை தான் வந்து செமிஃபைனலையும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக வந்து கம்பீர் வந்து செய்ய போகிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ஸ்குவாடில் துபாயில் தான் வந்து ஆட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்பின்னர்ஸ்க்கு அதிகமான முக்கியத்துவத்தை வந்து கொடுத்தாங்க. கம்பீர் வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணிட்டாரு, எப்படியும் வந்து நம்ம செமிஃபைனல் வந்துடுவோம். அப்போ செமிஃபைனலில் நம்ம ஆடுறோம் அப்படின்னா துபாய் கிரவுண்டில் தான் வந்து ஆட போகிறோம். துபாய் கிரவுண்ட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஸ்பின்னுக்கு ஃபேவரான ஒரு கிரவுண்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்பின்னர்ஸ் வந்து நமக்கு ஸ்குவாடில் வந்து கொண்டு வந்தாங்க. இது அந்த நேரத்தில் வந்து பலரும் வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. எதுக்காக வந்து அஞ்சு ஸ்பின்னர் அப்படிங்கிறது தேவையில்லை, மூணு பேர் இல்லை நாலு பேரே வந்து போதும், தேவையில்லாமல் அஞ்சு பேர் எடுத்திருக்காங்க, யாராச்சும் ஒரு பேட்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்குவாடை வந்து விமர்சனம் வந்து பண்ணாங்க. அதுலேயும் வந்து முதல் ரெண்டு போட்டியில் இந்திய அணி வந்து அதிகமான ஸ்பின்னர்ஸ் வந்து பயன்படுத்தலை. அப்பயுமே வந்து கம்பீர் மேலே பெரிய ஒரு விமர்சனம் வந்து உண்டானுச்சு. என்ன அப்படின்னா இந்த மாதிரி மூணு ஸ்பின்னர்ஸை மட்டும்தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, அப்படி இருக்கிறப்ப ஏன் வந்து அஞ்சு பேர் வந்து எடுத்தீங்க, இது வந்து தேவையில்லாத விஷயம். இப்போ ஒரு வேளை வந்து ஓப்பனிங் பிளேஸ்க்கு வந்து ஏதாச்சும் இன்ஜுரி ஆனிச்சு அப்படின்னா பேக்கப்புக்கு வந்து யார் இருக்கா, யாருமே இல்லை. அதனால வந்து கம்பீர் வந்து பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வெளிப்படையாக வந்து விமர்சனம் பண்ணாங்க. பட் கம்பீர் வந்து எதையுமே கண்டுக்காம அவருடைய போக்குக்கு அவர் பாட்டுக்கு வந்து இருந்தார். ஆனால் வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பிளான் வந்து தெளிவாக தெரிஞ்சது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து களமிறங்கி தட்டு தடுமாறி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வந்து அடித்தாங்க. யாருமே செஞ்சுரி வந்து போடல. ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டார். மற்றபடி பாண்டியா, அக்ஷர் பட்டேல் இவங்களாம் நல்லா ஆடினதுனால இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த அந்த நியூசிலாந்து அணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து இந்திய பந்து வீச்சை சமாளிக்கவே முடியல. வெறும் இரநூத்தி ஐந்து ரன்கள் மட்டும்தான் எடுத்து ஆல் அவுட் வந்து ஆயிருக்காங்க. இப்போ இந்த போட்டியில் தான் கம்பீர் வந்து அவருடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த போட்டியில் மொத்தமாக இந்திய அணி வந்து ஆறு பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் முழு நேர பவுலர் அப்படின்னு பார்த்தோம்னா ஷமி மட்டும்தான் வந்து ஸ்குவாடில் வந்து இருந்தார். அடுத்து பார்த்தோம்னா ஒரு பகுதி நேர பவுலராக நமக்கு வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இருக்காரு. இவங்களை தாண்டி நாலு பிளேயர்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து இருந்தாங்க. அக்ஷர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா. இப்போ இதில் அக்ஷர் பட்டேல் மற்றும் ஜடேஜா ரெண்டு பேருமே பேட்டிங் வந்து நல்லா ஆடுவாங்க. அது இந்திய அணிக்கு வந்து மேலும் ஃபேவரான ஒரு விஷயம். ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிறது இந்திய அணிக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக வந்து மாறுச்சு. இன்னொரு புறம் வந்து வருண் சக்கரவர்த்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து கம்பீருக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர். காரணம் என்ன அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் வந்து கம்பீர் வந்து மென்டராக இருந்தப்ப வருண் சக்கரவர்த்தி கூட ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால வந்து கம்பீருடைய சப்போர்ட்னால தான் வருண் சக்கரவர்த்தி இந்திய அணியில் வந்து இடம் பிடிச்சாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்த ஓடிஐ சீரீஸில், டி டுவெண்ட்டி சீரீஸ்லலாம் வருண் சக்கரவர்த்திக்கு கம்பீர் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அதேமாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையுமே பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி வந்து இடம் பிடிச்சிருக்காருன்னா அதுக்கு வந்து கம்பீரோட சப்போர்ட்டு தான் முக்கியமான காரணம். ஏன்னா வந்து மெயின் ஸ்குவாடில் ஜெய்ஸ்வால் தான் வந்து இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் கம்பீர் வந்து ஜெய்ஸ்வாலை தூக்கிட்டு வருண் சக்கரவர்த்தி வந்து உள்ளே கொண்டு வந்தார். இப்போ வந்து கம்பீரோட பிளான் என்ன அப்படின்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடக்க போகிற செமிஃபைனலையும் இதே மாதிரி நாலு ஸ்பின்னர்ஸ் வந்து கம்பீர் வந்து களமிறக்க போகிறாரு. ஆஸ்திரேலிய பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபாஸ்ட் பவுலிங்கை பயங்கரமாக ஆடுவாங்க, ஸ்பின்னர்ஸ் கிட்ட வந்து தடுமாறுவாங்க தான். இப்போதைக்கு வந்து மெயின் பிளேயர்ஸ் வேறு இல்லை. அதனால வந்து நாலு ஸ்பின்னர்ஸ் வந்து களமிறக்கி ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து பெரிய ஒரு அட்டாக் வந்து கம்பீர் வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இத்தனை முறையாக வந்து ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து நாக் அவுட் கேமில் அதிக முறை வந்து தோற்றுருக்கோம். பட் இந்த முறை அப்படி நடக்காமல் கம்பீர் வந்து தமிழக வீரர் ஒருத்தரை வச்சு, ஏன்னா இப்போ இந்த செமிஃபைனல் நியூசிலாந்து போட்டியில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அஞ்சு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி இருக்காரு. அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் வந்து தன்னுடைய மிகப்பெரிய ஒரு அஸ்திரமாக வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து கம்பீர் வந்து யூஸ் பண்ண போறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.